पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद यो वा मायतनं वेद मायतनवान् भवति। मन्त्रपुष्पं समर्पयामि। वा अग्निमीले पुरोहितमग्नस्तदेव मन्दिरोः ओदाः ऋतकदापसं हरिः दिशेत्वो दिशेत्वो वायवत्वं वायवत्व देवोमत्तविदाः प्रापैतुश्रेष्ठमाय कर्मणि हरिः ओम् अग्नायाः विदते गृहणो अभ्यजायते निगोदानस्य வருஷேः हरिः ஓம் சன்னோ தேவீர்விட்டயாபோ பவந்து வீதையேः தய்யோர்விட்ட வன்னாः ஓம் மகாகணபதே நமோ நமः.
இன்று தீபாவளி மற்றும் அமாவாசை திதியை முன்னிட்டு நமது ஸ்ரீ ராஜ ருத்ரகாளியம்மன் ஆலயத்தில் சேலம் மற்றும் நாமக்கல் எல்லையிலிருந்து நமது ஆலயத்திற்கு அம்மனிற்கு நேர்த்திக்கடனாக எருமை கிடாய் பலியாகப்பட்டதனை
ஓம் பூழியர்கோன் கற்பழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆளுமிசை கல்மிதப்பிள் அணிந்த பிரானடி போற்றி, வாலி திருநாவலூரார் வன்தொண்டர்தம் போற்றி, ஊழிமணி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி.
அருணா நாயக் அம்மா அவர்களின் தலைமையில் இன்று வழங்குகின்றனர். இன்றைய தீபாவளி தினகால பூஜையை அனைவரும் கண்டுகளித்து
ஓம் மகாகணபதே நமோ நம. பிரார்த்தனா நமஸ்காரான் சமர்ப்பயாமி.
நமது ராஜ ருத்ரகாளி அம்மனின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்று வேண்டுகிறோம்.
மகா சங்கல்பம் குர்யாஹு. ரெண்டு பேரும் விநாயகர் தனித்தனி கொட்டிக்கணும். எல்லாரும் கையில் பூ வச்சுக்கோங்க.
ஸ்ரீ ராஜருத்ரகாளியே துணை.
விநாயகர் தனித்தனி கொட்டிக்கோங்க. அப்படியே நீங்களும் எல்லாரும் அப்படியே விநாயகர் தனித்தனி கொட்டிக்கோங்க. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே சங்கீதா பிராணானாயம்ய அமிர்தம் பிரம்ம பூர்வோஸ்மராபவோ மமோபார்த்த சமஸ்த துரித ஜெயத்வாரः ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வராஜ்ஞயா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தோ அஸ்மின்னாः ஓம் மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெயத்வாரः ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வராஜ்ஞயா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஓம் ருத்ரகாளிம்பிகா சுவாமின பிரீத்யர்த்தம் ஓம் சுபாभ्यां சோபனே முகூர்த்தே ஆद्ய பிராமணः
ब्रह्मणाः वैवस्वते मन्वन्तरे अष्टाविंशते प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पादस्य सहाब्दे अस्मिन्ने वर्तमानेन प्रभवाद्याः षष्ट्याः संवत्सराणां मध्ये।
इदानीं स्वस्य श्री विश्वावसुवर्णनाम संवत्सरे दक्षिणायने अमावास्यां तिथिः वासरगवासरसंयुक्तायां शुभवासरसंयुक्तायां शुभनक्षत्रे चित्रानक्षत्रदाः वासरवासरसंयुक्ता शुभवासरसंयुक्तायां शुभयोगे शुभकरणे एवं गुणसकल विजयगण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ अस्याः सेलं मावट्टे गङ्गपल्लिपट्टेः अस्याः नागियம்பट्टि ஊராட்சி கிராமஸ்யாः ஸ்ரீராஜருத்ரகாளியம்பிகா சுவாமின் ஆலயஸ்யாः அம்மாவாஸ்யாதினாः பூஜாः ஓம கைங்கரிய பூஜாஞ்ச அகம் அத்ய கரிஷ்யஸ்யாः ஆலயஸ்ய கைங்கரிய பக்தஜனகுடும்பானாம் ராஜராஜ.
நாமக்கல் எல்லையிலிருந்து அருணா நாயக் அம்மா அவர்களின் தலைமையில் இன்று நமது ராஜருத்ரகாளி அம்மனிற்கு எருமை கிடாய் பலி பூஜையாகப்பட்டது மிகவும் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஓம் ஸ்ரீ ராஜருத்ரகாளியே துணை.